வணக்கம் உறவுகளே, நாங்கள் இன்று பார்க்கவிருப்பது நிறைவான வாழ்க்கை வாழ ஏற்ற வேண்டிய தீபம். தீபம் என்பது அனைத்து தெய்வங்களும் இருக்கக்கூடிய இடமாக திகழ்கின்றது. இந்த தீபத்தை தான் நாம் அருட்பெரும் ஜோதியாக தரிசனம் செய்கின்றோம். அதேபோல் திருவண்ணாமலை தீபமாகவும் மகர ஜோதியாகவும் தரிசிக்கின்றோம். பலவிதமான தெய்வங்கள் சூட்சுமமான முறையில் நமக்கு அருள் செய்யக்கூடிய வடிவமாகத்தான் இந்த தீபம் திகழ்கின்றது. அதனால் தான் அன்றைய காலத்தில் நம்முடைய முன்னோர்கள் வீட்டில் தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய வேண்டும் என்று கூறியிருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட தீபத்தை நாம் ஏற்றுவதன் மூலம் நமக்கு பலவிதமான நன்மைகள் உண்டாகும். என்ன காரியத்தை நினைத்து தீபம் ஏற்றி வழிபாடு செய்கின்றோமோ அந்த காரியம் நிறைவேறும். மேலும் இந்த தீபத்தை ஏற்றும் பொழுது அதில் போடக்கூடிய திரி, ஊற்றக்கூடிய எண்ணெய் எந்த விளக்கில் ஏற்றுகின்றோம் என்பதை பொறுத்து பலன்கள் என்பது மாறுபடும். இருப்பினும் தீபம் ஏற்றுவதற்கு உரிய பலன் என்பது கண்டிப்பான முறையில் கிடைக்கும். நம்முடைய வாழ்க்கை சிறப்பான வாழ்க்கையாக அமைய வேண்டும் என்றாலும், நிறைவான வாழ்க்கையாக அமைய வேண்டும் என்றாலும் நமக்கு தேவையான அனைத்து விஷயங்களும் கிடைக்க வேண்டும் அல்லவா? அப்படி அனைத்து விஷயங்களும் கிடைப்பதற்கு எந்தவித குறையும் இல்லாமல் வாழ்வதற்கும் எந்த எண்ணெயை பயன்படுத்தி தீபம் ஏற்ற வேண்டும் என்று நாம் இந்த பதிவில் பார்ப்போம். இன்றைய காலத்தில் பலரும் நெய் தீபம் ஏற்றுவது சிறப்பு என்று சுத்தமற்ற மலிவான நெய்யை வாங்கி தீபம் ஏற்றுகின்றார்கள். அது முற்றிலும் தவறு. எந்த ஒரு எண்ணெயை நாம் பயன்படுத்தி தீபம் ஏற்றினாலும் அந்த எண்ணெய் சுத்தமான எண்ணெயாக இருக்க வேண்டும். மேலும் அது உண்ணத் தகுந்ததாகவும் இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் அதன் முழு பலனும் நமக்கு கிடைக்கும். அந்த வகையில் இப்பொழுது கூறக்கூடிய இந்த மூன்று எண்ணெய்களையும் சுத்தமான எண்ணெய்களாக வாங்கி கலந்து உபயோகப்படுத்த வேண்டும். மேலும் அது செக்கில் ஆட்டிய எண்ணெயாக இருக்கும் பட்சத்தில் அதனுடைய பலனை முழுமையாக நம்மால் பெற முடியும். இதற்கு நல்லெண்ணெய், புன்கை எண்ணெய், இலுப்பை எண்ணெய் இந்த மூன்று எண்ணெய்களையும் சுத்தமான செக்கில் ஆட்டிய எண்ணெய்களாக வாங்கி சம அளவு கலந்து வைத்து கொள்ளுங்கள். இந்த எண்ணெயை வீட்டிலும் தீபமேற்ற பயன்படுத்தி கொள்ளலாம், ஆலயத்திலும் தீபமேற்ற பயன்படுத்தி கொள்ளலாம். முக்கூட்டு எண்ணெயை முழு மனத்தோடு இறைவனை நினைத்து எந்த விளக்கில் வேண்டுமானாலும் எந்த திரியை போட வேண்டுமானாலும் தீபம் ஏற்றலாம். தொடர்ச்சியாக இந்த எண்ணெயில் தீபம் ஏற்றுவதன் மூலம் நமக்கு இறையருள் பரிபூரணமாக கிடைக்கப்பெறும். மேலும் நம்முடைய வீட்டில் எவ்வளவு நேரம் தீபம் இருக்கின்றதோ அவ்வளவு நேரம் தெய்வத்தின் அருள் நமக்கு கிடைக்கும் என்றும் அதன் மூலம் நிறைவான வாழ்க்கையை வாழ முடியும் என்றும் நம்முடைய முன்னோர்கள் கூறியிருக்கின்றார்கள். அதனால் நம்மால் இயன்ற நேரம் வரை தீபத்தை வீட்டிலேற்றி எரிய வைத்து வணங்குவதன் மூலம் சிறப்பான வாழ்க்கையையும் தெய்வ அருளையும் பெற முடியும். எந்த ஒரு தெய்வ காரியத்தை செய்வதாக இருந்தாலும் முழு நம்பிக்கையுடனும் முழு மனத்துடனும் எந்தவித சந்தேகமும் இல்லாமல் நிறைவாக செய்வதன் மூலம் நமக்கு நிறைவான வாழ்க்கை அமையும். நீங்களும் உங்கள் வீட்டில் காலை வேளையில் தீபமேற்றி இறைவனை வழிபட்டு இறைவனின் அருட்சக்தியை பெறுங்கள் உறவுகளே. நன்றி. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.